இங்கே ஒரு ஜல்லிக்கட்டு காளை வந்துள்ளது. அதை பார்த்து நானும் பயந்து ஓடுகின்றேன்.
கருப்பு அள்ளி கொடுக்கணும், எந்த குறையும் இருக்கக்கூடாது. காமாட்சி துணை இருக்கணும். தங்கத்துக்கு எந்த குறையும் இருக்கக்கூடாது.
பாட்டி ஓடுங்க.
யாரும் ஓட மாட்டோம். ஏ போப்பா காளியத்தா போ.
ஓ, பேரு காளியா?
ஆமா. ஏய் காளியத்தா போ.
அப்படியா? காளியில நிறைய காளி இருக்கு இல்லையா? இது என்ன காளி? பாட்டிக்கே பயமா தான் இருக்கு, பாக்க பார்வையில இல்லையா?
போப்பா போப்பா காளியத்தா போ. எல்லாம் போய் உன்னை பார்த்துட்டு பயப்படுறாங்க.
போ காளியாத்தா போ, எங்களுக்கு பயமா இருக்கு காளியாத்தா.
ஓடி போ. உன்னை பார்த்துட்டு பயப்படுறாங்க. போ போ. அந்த கூப்பிடுறாரு ஓடு.
அதுக்கு காளிக்கு ஒரு பழம் வாங்கி கொடுக்க வேண்டியதுதான்.
அது எல்லாமே சாப்பிடுவாரு.
பழம் சாப்பிடுமா?
பழம் சாப்பிடும்.
சரி, பக்கத்துல பழக்கடை இல்லையே, பழக்கடை இருந்தா ஒரு பழம் வாங்கி கொடுக்கலாம்.
நாங்க தான் வேணான்னு நிப்பாட்டி வச்சிருக்கோம்.
ஓ, நீங்க நிப்பாட்டி வச்சிருக்கா? சரி.
யாரையும் முட்டிரோ தோடிரோன்னு வேணான்ட்டு நாங்க நிப்பாட்டி, அதனால சாந்தப்படுத்தி வச்சிருக்கோம்.
ஓ, யாரையும் முட்டிருமா? ஓ, சாந்தப்படுத்தி வச்சிருக்கு. சரி சரி,
அதனால யாரையும் ஒண்ணும் செய்யாது. அது வாட்டுக்கு போகலாம்.
அது பாட்டு போகும் இல்லையா?
யாரையும் தொந்தரவு பண்ணாது.
பாட்டி தடி எடுக்காதீங்க, பாஞ்சிரும் வந்து. என்ன ஓர கண்ணால என்ன பாக்குது? பாட்டிக்கிட்ட என்ன ஒரு பாடல் பாட கேட்கணும். காளை காளை முரட்டு காளை.
அந்த பாட்டு தான் நல்லா பாடும்.
ஆ,
ஏய் கால கால முரட்டு கால பாடுவியா? பாடு.
காளை காளை முரட்டு காளை.
ஏக்கா சும்மா போங்க, அது ஒண்ணும் செய்யாது.
பயப்படாதீங்க,
நீ வாட்டு செருப்பு தானே எடுத்துட்டு ஒண்ணும் பண்ணாது. அதை
நானே பயந்து ஒளிச்சு நிக்கேன்.
ஒண்ணும் செய்யாது. நீ வாட்டு எடுத்து மாட்டிட்டு போ.
ஒண்ணும் செய்யாதா?
ஆமா, இல்லாட்டி நாங்க சொல்லிடுவோமா?
அதுக்கு எப்ப புத்தி மாறுதுன்னு தெரியாது.
எல்லாம் அதெல்லாம் இங்க உள்ள மாடு ஒரே மாதிரிதான் இருக்கும்.
ஒரே மாதிரி தான் இருக்குமா?
அதை முதல்ல
இந்த மாடு ஜல்லிக்கட்டு போகுமா? ஜல்லிக்கட்டு போகுமா?
ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் கொண்டுட்டு போயிருவா அந்த டயம். ஆனா நிறைய வாங்கியிருக்கு பரிசு.
பரிசு வாங்கியிருக்கா?
இங்க உள்ள காளியத்தான் வாங்கி மந்தையில அடுக்கி வச்சிருக்காங்க.
அப்படியா? காளியா நிறைய பரிசு வாங்கியிருக்கா? அப்படியா?
ஆமா,
சரி, யாரையாவது இது தாக்குனதுல?
அங்கதான் தாக்குவாரு, இங்கெல்லாம் தாக்க மாட்டாரு.
அப்படியா?
அது வீரத்துக்கு விளையாட போனாதான் தாக்குவாரு.
விளையாட போராட்டம் தான் தாக்குவாரா?
ஆமா, இங்கெல்லாம் தாக்க மாட்டாரு.
எங்கெல்லாம் தாக்க மாட்டார் இல்லையா?
அது பாட்டுக்கு சாந்தமா போகும், சாந்தமா வந்துடும்.
சரி சரி
மாடு புடிச்சு கட்டிட்டாங்கன்னா தான் அங்கதான் அவர் வீர விளையாட்டவே காட்டுவாரு.
சரி சரி,
போப்பா
போ போ காளியாத்தா போ.
போப்பா.
போ காளியாத்தா, எங்களுக்கு பயமா இருக்கு, ஓடிக்கோ. இதோ வருகிறார் காளி, ஓடுங்கள். சரி பாட்டி, நம்ம காளையை பற்றி ஒரு பாட்டு பாடுங்க. காளை காளை முரட்டு காளைன்னு ஒரு பாட்டு இருக்கு இல்லையா?
போலாம், போங்க போங்க போங்க, இடம் கிடக்கு வா.
ஆ ஆ மறந்து போச்சா?
அதான் தெரியாது.
அப்ப நம்ம சின்ன சின்ன தாய்கிட்ட கேட்போமா?
கொடுத்தா 1000 தருவோம், உனக்கு கொடுத்தா பாலை தருவோங்கிற மாதிரி தெரிய மாட்டேங்குது.
ஆ தெரிய மாட்டேங்குது இல்லையா? சரி, பார்த்தீங்களா, ஆம்பளைகள் எல்லாம் பக்கத்துல சிங்கம் மாதிரி அழகா நிக்குது, நமக்கு தான் பயம்.
அது அவரு தான் ரொம்ப ஃப்ரெண்டு.
அவர் ஒரு ஆளுக்கு தான்
ஓ, அவர் தான் ஃப்ரெண்டா?
மாட்டுக்கு அவர் தான் ரொம்ப ஃப்ரெண்டு.
ரொம்ப ஃப்ரெண்ட் இல்லையா?
அவர் என்ன சொன்னாலும் அது கேட்கும்.
நான் தான் ஒளிச்சிருந்து வீடியோ எடுக்கேன் பாருங்க.
வீடியோ பாருங்க, அதான் அவர் சொல்றதெல்லாம் கேட்குது பாருங்க.
ஓஹோ, அவருக்கு ஒரு சின்ன பயம் இருக்கு.
இப்ப பழம் சாப்பிடுவாரு பாருங்க. பிஸ்கட் வச்சுதான் கொடுங்க, பழம் சாப்பிட போறாரு.
சரி, பார்ப்போம். பழம் கொடுக்கும்போது அவரை ஆசீர்வாதம் பண்ணுதா இல்லை ஏதாவது பண்ணுதா?
சொல்றதெல்லாம் கேட்கும்.
அப்படியா?
ஆமா, நீங்களே தைரியமா போகலாம் கிட்ட.
ஓஹோ, அவர் பழம் கொடுத்து கம்பெனி பிடிச்சிட்டாரு. நான் எடுத்துட்டு தான் இருக்கேன், அவரை எடுத்துட்டு தான். ஆஹா, பழம் கொடுத்துட்டு அடி இலவசமா? ஒரு பழத்துக்கு ஒரு அடி இலவசமா?
அது ஒண்ணும் பண்ணாதுல.
பார்த்தேளா?
இதே வேற ஆள் டச் பண்ணா அப்படிதான்.
சிக்கல் தான். அப்படிதானா?
டச் பண்ணது தொட்டு பார்த்துருந்தா சிங்கம் மாதிரி பாத்துருவாரு.
தொட்டாலே பாஞ்சிரும் இல்லையா? அதை பார்த்தாலே பயமா தான் இருக்கு.
சொல்லிடுவாரு, என்னை தொட்டு பாரு சிங்கம் சீறிடுவேண்டுவாரு.
சரி, இங்க மதுரையில உள்ள இளஞ்சிங்கங்கள்லாம் இதை எப்படி அடக்குதுன்னே தெரியல, பார்த்தாலே பயமா இருக்கு.
அதனால அவர் வந்து சாந்தமா அதை தொட்டோடனே இதே வேற ஆள் டச் பண்ணுங்க.
சிக்கல் தான் இல்லையா? சரி சரி, அப்போ இனி நம்ம பாட்டிகள்கிட்ட சில கதைகள் கேட்டுட்டு வரேன். என்ன பாட்டி, கேட்டுட்டு வரலாமா?
கேட்டு வாங்க.
சரி பாட்டி, வணக்கம் பாட்டி, எப்படி இருக்குதியா?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குதுங்களா? ஒரு புராண கதை சொல்லுவீங்களா?
நம்மளுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது சாமி,
ஒன்றும் தெரியாது இல்லையா? ஒன்றும் தெரியாது. அப்ப நம்ம பெருமாளுடைய பெருமைகள் சொல்லுவீங்களா?
என்ன கும்பிடுற?
ஒன்றுமே தெரியாது சாமி.
எல்லாம் பெருமாளுடைய அருள் தான்.
ஆள் ஒரே நிம்மதியாக இருக்கோம் நாங்கள்.
ஒரே நிம்மதியா இருக்குது.
ஆமாம்,
நீ குழப்பத்தை உண்டு பண்ணிடாத, அப்படிதானே?
குழப்பமாக தான் இருக்குது. நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது.
அப்படியா? சரி, நான் வரேன். என்ன பாட்டி, அந்த பக்கம் போயிட்டு வரேன்.
போயிட்டு வாங்க.
எனக்கு.